அனைவருக்கும் வணக்கம். உலகிலேயே மிக உயரமான முருகன் சிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா salem மாவட்டத்தில் நூற்றி நாற்பத்தி ஆறு அடியில் ரொம்பவே பிரம்மாண்டமான முறையில் முருகன் இருக்காரு அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்கும் தெரியும். இப்போது salem மாவட்டத்திலேயே மிக மிக அழகான ஒரு ஐம்பத்தி ஆறு அடி முருகன் சிலை உருவாக்கப்பட்டு அவருக்கு கும்பாபிஷேகம் நடந்த நிகழ்வு நேற்று நடந்திருக்குங்க. ரொம்ப சிறப்பாக அது நடந்து முடிஞ்சிருக்கு. salem மாவட்டம் தாரமங்கலம் அருகே இந்த ஐம்பத்து ஆறு அடி உயரத்தில் அருள்மிகு ஸ்ரீ ராஜமுருகன் சிலை ரொம்ப சிறப்பாக நடந்திருக்குங்க. இந்த சிலை அமைப்பு அதே போல் ஏராளமான பக்தர்கள் வந்து இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துருக்காங்க. மேலும் இந்த கும்பாபிஷேகத்தில் என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிற ரொம்பவே ஆச்சரியமான நிறைய தகவல்களை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ பார்க்கும்போது நீங்கள் salem மாவட்டத்தை சார்ந்தவங்க அப்படின்னா மறக்காமல் ஓம் முருகா ஓம் சரவண பவா என்ற மந்திரத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஐம்பத்தி ஆறு அடி முருகனை நீங்களும் பார்த்து வழிபாடு செய்தீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள், நிறைய துன்பங்கள், நான் இது இதனால் நிறைய ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கேன், என்னால் இதிலிருந்து வெளிவரவே முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா? உங்களுக்கு நேரங்காலம் சரியான முறையில் அமையும் போது, சரியான பரிகாரங்கள் செய்யும் போது கண்டிப்பாக எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்க முடியுங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த முருகன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா salem மாவட்டத்தில் இரண்டாவது அதிக உயரம் கொண்ட மிக பிரம்மாண்டமான ராஜமுருகன் சிலை தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த சிலைக்கு குடமுழுக்கு விழா ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு. கடந்த பதினேழாம் தேதி முகூர்த்த கால் நடுதல், கங்கணம் கட்டுதலோடு தொடங்கிய இந்த கும்பாபிஷேக விழாவில் நேற்றைய தினத்துல காலை மங்கள இசையோடு கணபதி ஹோமம் நடந்திருக்கு. தொடர்ந்து பக்தர்கள் தீர்த்த குடம் எடுக்கக்கூடிய நிகழ்ச்சி நடந்திருக்கு. இதைத் தொடர்ந்து இரண்டாம் கால யாக பூஜை நடத்தி தீபாராதனைகளுடன் ஐம்பத்தி ஆறு அடி உயரம் கொண்ட ஸ்ரீ ராஜமுருகனுக்கு மகா கும்பாபிஷேகம், மகா அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனைகள் நடந்திருக்குங்க. இதுல salem மாவட்டம் மட்டும் இல்லாம வெளி மாவட்டங்கள்ல இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து கலந்து கொண்டிருக்காங்க. பெரிய கிரேன் வாகனம் மூலமாக முருகனுடைய சிலைக்கு அருகில சென்று மகா கும்பாபிஷேக தீர்த்தம் ஊத்தப்பட்டிருக்கு. இதுல ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ராஜமுருகனை வழிபட்டிருக்காங்க. பிறகு தீர்த்தம் மீது பக்தர்கள் பக்தர்கள் மீது தீர்த்தம் தெளிக்கப்பட்டிருக்கு.
இது மட்டும் இல்லாமல் இந்த முருகனுடைய சிலையை பார்த்து ரொம்பவே பிரமிக்கக்கூடிய வகையில் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த முருகன் அமைப்பு சிலை நடந்தும் போது நிறைய ஒரு சமூக வலைதளங்களில் பேச்சுக்கு உள்ளானது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் இன்றைக்கு ஐம்பத்து ஆறு அடி உயரத்தில் கம்பீரமான தோற்றத்தோட ராஜமுருகன் சிலை நிறுவப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. பக்தர்கள் இதனால் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்திருக்காங்க. சிலை பிரதிஷ்டை விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். salem மாவட்டம் தாரமங்கலம் அருகில் இருக்கக்கூடிய அணைமேடு பகுதியில் அமைந்திருக்கும் திருக்கோவிலில் ஐம்பத்து ஆறு அடி உயர பிரம்மாண்ட ராஜமுருகன் சிலை தாங்க இப்படி திட்டமிட்டு அழகாக அமைக்கப்பட்டிருக்கு. கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே இதனுடைய பணிகள் தொடங்கப்பட்டது. அதன்படி சிலை அமைக்கப்பட்டு இந்த விழா இப்போ சிறப்பாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சிலை குறித்து, சிலையினுடைய வடிவமைப்பு குறித்து சமூக வலைதளங்களில் கடும் விமர்சனங்கள் எழுந்தது அப்படிங்கிறது நம்ம நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி இருந்த நிலையில இவ்வளவு அழகான ஒரு முருகன் இப்போ காட்சி கொடுக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவே பிரமிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் நேரில் இந்த முருகனுடைய சிலையை பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் salem மாவட்டம் ஆத்தூரில் இருக்கக்கூடிய முத்துமலை முருகனையும் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அழகென்ற சொல்லுக்கு முருகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அழகுக்கு தகுந்தாற் போல இந்த சிலை அமைப்பு தற்போது இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த முருகன் சிலை சர்ச்சைக்கு உள்ளானது அப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்த முருகன் அப்படின்னு பார்க்கும்போது மலை மட்டும் இல்லாமல் தரையில் அமைந்திருக்கக்கூடிய கோவில்கள் முருகனுக்கு ஏராளம். முருகனுடைய பக்தர்களுக்கு முருகன் அருள்பாலித்து வரக்கூடிய முக்கியமான இடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இப்போது salem மாவட்டமும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். தமிழ்நாட்டில் முழுமுதற் கடவுளாக முருகனை பொதுமக்கள் வழிபட்டு வர்றாங்கன்னு சொல்லலாம். குறிப்பாக தைப்பூச திருநாள் உள்ளிட்ட முருகனுக்கு உகந்த நாட்களில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அறுபடை வீடுகளிலும் கூட்டம் அலைமோதும். தமிழகம் மட்டும் இல்லாமல் தென்னிந்திய மாநிலங்கள்லையும் முருகனுடைய வழிபாட்டு தலங்கள் நிறைய இருக்குங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்தியா மட்டும் இல்லாமல் வெளிநாடுகள்லையும் முருகன் மீது நம்பிக்கை கொண்ட பக்தர்கள் ஏராளம். இதற்கு சாட்சியாகத்தான் மலேசியாவில் பத்துமலை முருகன் கோவில், அதாவது பத்துமலை முருகன் கோவிலில் பக்தர்கள் மனதில் தனி இடமே அவர் பிடித்திருக்கிறார் அப்படின்னு சொல்கிற வகையில் தங்க நிறத்தில் தகதக மேனியோடு நூற்றி நாற்பது அடி உயரத்தில் பிரம்மாண்டமாக முருகன் அங்கு சிலை சிலை வடிவில் அமர்ந்திருக்கார்.
அதே போல் salem வாழப்பாடியை அடுத்த புத்திரகவுண்டம்பாளையம் பகுதியில் நூற்றி நாற்பத்தி ஆறு அடி கொண்ட பிரம்மாண்டமான சிலை, உலகிலேயே மிகவும் உயரமானது என்று சொல்லக்கூடிய அந்த முருகன் நிறுவப்பட்டு அவருக்கும் ரொம்ப விமர்சையாக கும்பாபிஷேகங்கள் நடந்து ரொம்ப சிறப்பாக வழி நடத்தப்பட்டது. அதே போல் தினமும் வழிபாடு இப்போ நடத்திட்டு வராங்க. அதே போல் salem மாவட்டம் ராஜமுருகன் கோவிலில் பிரம்மாண்ட முருகன் சிலை அமைக்க திட்டமிட்டு நடந்து வந்தது. சிற்பியும் முருகனுடைய சிலையை வடிவமைக்க தொடங்கினார். முருகன் சிலை வடிவமைக்கக்கூடிய பணி முழுவதுமாக முடிந்தடைந்தது. அப்போதுதான் கோவிலுடைய நிர்வாகம் மற்றும் பொதுமக்களுக்கு அந்த அதிர்ச்சி காத்திருந்தது. அதாவது முருகனுடைய முகம் முற்றிலுமாக மாறுபட்டு இருந்திருக்கு. வழக்கம் போல முருகனுடைய சிலையில் ஒரு அழகு இருக்கும், அந்த வழக்கம் போல இருக்கக்கூடிய அந்த அமைப்பு இல்லை அப்படின்னு சொல்லி சர்ச்சைக்குள்ளானது. அதே போல இது தொடர்பாக நிறைய புகைப்படங்கள்லாம் வெளியாகியிருந்தது. இதை பார்த்த பலரும் இதை மாற்றி அமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. அதை அடுத்து தான் தற்போது பணிகள் மாற்றி அமைக்கப்பட்டு மீண்டும் இப்படி ஒரு அழகான ஒரு முருகப்பெருமான் த நமக்கு காட்சி கொடுக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி சர்ச்சைக்கு உள்ளான ராஜமுருகன் சிலை ராஜ தோரணையில் புனரமைப்பு செய்யப்பட்டு கோலாகலமாக கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சிருக்குங்க. ரொம்பவே பிரம்மாண்டமான முறையில் நடந்திருக்கு. இதில் ஏராளமான பக்தர்களும் கலந்து கொண்டிருக்காங்க. அதே போல் இந்த ராஜமுருகன் சிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய செலவில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் இரண்டு ஆண்டுகளுக்கு முன் முருகனுடைய சிலை அமைக்கப்பட்டு தற்போது சரி செய்யப்பட்டு முருகனுக்கு இப்படி கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டிருக்கு. பொதுவாகவே கடந்த பதினேழாம் தேதி முகூர்த்தக்கால் முகூர்த்தக்கால் நடப்பட்டு முளைப்பாரிகளை போடுதல், க கங்கணம் கட்டுதல் இது மாதிரியான நிறைய விஷயங்கள் நடந்தது. அதே போல் சரபங்கா ஆற்றில் இருந்து மூன்றாயிரம் பக்தர்கள் பங்கேற்று தீர்த்த குடம் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு நடந்தது. குறிப்பாக காலை ஆறு முப்பது மணிக்கு யாகசாலையில் இருந்து தீர்த்த குடம் புறப்பட்டது. பிறகு கிரேன் மூலமாக கொண்டு சென்று ராஜமுருகன் சிலைக்கு அரோகரா கோஷம் முழங்க புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் செய்திருக்காங்க. குறிப்பாக இதில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் இந்த கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக இந்த இரும்பாலை தாரமங்கலம் ரோட்டில் அணைமேடு பகுதியில் ராஜமுருகன் சிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜமுருகன் கோவில் கிருத்திகை, சஷ்டி, தைப்பூசம், பங்குனி உத்திரம் ஆகிய நாட்களில் பெரும் திரளாக பக்தர்கள் வந்து இங்கு கொண்டாடக்கூடியது வழக்கமாக இருந்து வருது. இந்த நிலையில தான் இங்கும் ஒரு பிரம்மாண்ட முருகன் எழுந்தருளி இருக்காரு. இப்போது பல இடங்கள்லையும் பிரம்மாண்டமான சிலை அமைப்பு செய்து அந்த கடவுளை வழிபாடு செய்கிறது தான் இப்போ ரொம்ப ப பரவலாக நம்ம நிறைய இடங்களில் பார்த்துட்டு வரோம். அதாவது முருகனுடைய சிலை, அதே போல் இன்னும் நிறைய ஊர்களில் முருகனுடைய சிலையே மிக பெரும் அளவில் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் salem மாவட்டத்தில் ஐம்பத்தி ஆறு அடி உயரத்தில் சர்ச்சைக்கு உள்ளான முருகனுடைய சிலை தற்போது மறுசீரமைப்பு செய்து மிக பிரம்மாண்டமான முறையில் குடமுழுக்கு விழா நடந்திருக்கக்கூடிய அந்த அனைத்து தகவல்களையும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே முருகப்பெருமானுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் நம்மளுடைய urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.